இப்போ அந்த பில்டிங்கே ஒரு சுற்று சுற்றி வரணுங்க. அங்கே தெரிதா அந்த அப்துல்லா சிட்டியே ஒரு சுற்று சுற்றி இப்படி வரணும். வந்தால் பணம் சம்பாதிக்க வழி தாராளமாக இருக்குது. கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கிது. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். ஆ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிளம்பிட்டோம். காலையில் டிஃபனுக்கு என்ன வர வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். மெக்டானல்ட்ஸ்லேருந்து பர்கரையும் பன்னியும் வந்து பார்த்திங்கன்னா வர வச்சுருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் தூக்கி விட்டுக்குவோம். பயங்கர குளிர், நல்ல குளிர் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரைக்கெல்லாம் அலாரம் வச்சு எல்லாருமே எந்திரிச்சாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழு. ரூமில் இருக்கும்போது ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டேன். ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணிடுச்சு. அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம ரூம் கிட்ட இருக்கிற மெக்டானல்ட்ஸில் வந்து பிக்கப் பண்ணோம். நைட் அப்படியே குளிச்சுட்டு படுக்கும்போது அப்படியே அடிக்கிற குளிருக்கு ஏன்டா எந்திரிக்கணும்னு தோணுதுங்க. அப்படியே உண்மையிலேயே சொல்கிறேன், அடா டா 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 இந்த குளிருக்கு போர்வையை விட்டு வெளியே வரணும்னு யோசிக்கவே மாட்டேன், யோசிக்கவே தோணலை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இருக்குது. இந்த அடிக்கடி எல்லாம் ஷேவ் பண்ணுற டைம் வந்துருச்சு. இந்தியாவிலேருந்து பண்ணிட்டு வந்தது அதோட சரி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. ஜஸ்ட் பத்து ரியால் ஆர்டர் தான் எடுத்தோம். வெறும் த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் தான். வாங்க குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இந்த ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து எப்படிலாம் ஐடியா வச்சுருக்கோம் தெரியுமா? இனிமேல் ரெகுலராக காலையில் எந்திரிச்சு ரெண்டு மணி வரைக்கும் பத்து பதிமூணு பதினாலு அப்படி முடிச்சுட்டு தூங்கிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு அகைன் நைட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய அந்த இருபதுன்ற அந்த கோட்டாவை ஃபில் பண்ணிட்டு வரணும். இல்லை அந்த நைட்டுக்குள்ளே ஆர்டர் அதிகமாக இருக்குது, லக் அதிகம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்ட் வந்து நம்ம யோசிச்சு வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஜிஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம் குடு குடுன்னு. இது எங்கே போகுதுன்னா கரெக்டாக அண்ணனோட வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுல அந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த இது போகுது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நமக்கு எந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த மாதிரி விஷயம் வரும் அப்படின்றதும் தெரியல. கை பயங்கரமாக வலிக்குதுங்க. அதனால் அந்த இந்த கட்டு இருக்குல்ல, அதை அப்படியே நைட்டு ஃபுல்லாக போட்டுகிட்டே படுத்துட்டேன். இந்த இடம்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக அப்படியே மறுத்து போய் அப்படியே எரியுது கை இப்போ வச்சா. ஏன்டா நைட்டு ஃபுல்லாக போட்டுட்டேன்னு இருக்குது. ஆனால் ஆனால் வலி பயங்கரமாக இருக்குது. இந்த இடம் பாருங்க, அப்படியே இந்த இடம் மைனுட்டாக உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க நரம்பு என்ன பிரச்சனைன்னு தெரில. இதுக்கு ஒரு நாள் போயிட்டு செலவு பண்ணணும் தனியாக. அது அதுக்கும் தனித்தனி செலவுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டூ டுவெண்ட்டி ஃபைவ் ரியால் இது இருக்குது, என்ன சொல்கிறது, ஃபைன் இருக்குது. இன்னும் அதை போய் என்னென்னு பார்க்காம இருக்கேன். அதை வேறு கட்டணும், இல்லைன்னா அது வேறு எக்ஸ்டெண்ட் ஆகிடும். என்னங்க ஏதாவது ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க லைஃப்பில். ஒன்றுமே பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ இந்த ரோட்டில் தான் வந்து கரெக்டாக ஆக்சிடென்ட் ஆச்சு. கொஞ்சம் கிட்ட ஆச்சானா அந்த இடத்து வரைக்கும் நம்ம போவோமா அப்படின்றது எனக்கு தெரியல. கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் போகிறோம். பட் போய் என்ன பிரயோஜனம்? எந்த கேமராவில் பார்த்தோம் சிக்காமல் போயிட்டானே. அதை நினைக்கும் போது தான் எனக்கு இன்னமும் மனசே அடங்கலைங்க. சொலையாக பன்னெண்டாயிரம் ரியால் வந்து இல்லை கிளைம் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டான். பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாம் நடக்கிறது தான் லைஃப்பில். வியாபாரம் மோட்டார் லைன் நிறைய இப்படி தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. Let's go G fame. நேராக இந்த டெலிவரி வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். எத்தனை முடியுது இன்றைக்கி அப்படின்றத பார்ப்போம். எஸ், ஒரு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோ அண்ணன் இடித்த இடம் இந்த இடம் தான். அண்ணா அங்கேருந்து வந்துச்சு, நான் வர்ற இடத்துல இருந்து தான் அந்த இடிச்சவன் வந்தான். வந்துட்டு எஸ் ஆகிட்டான். ஹுண்டாய் சின்ன எஸ்காரன். ஹுண்டாய் சின்ன எஸ் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எங்கே கண்ணில் மாட்டினாலும் என்னன்னே தெரியலிங்க. நேராக அவன் அவன் கிரில்லையும் அந்த ஃப்ரண்ட்டு கிரில்லு அந்த ஹெட்லைட்டை தான் பார்க்கணும்னு தோணுது, எதனா வேலை நடந்திருக்கா அப்படின்னு. ஸ்பெசிஃபிக்காக அந்த கலர், எல்லா கலரையும் சொல்லலை, ஹுண்டாய் சின்ன எஸ் பிளாக்ல வந்தாலே அதான் பார்க்குது. ஜி எயிட்டீன், ஜி எண்பதுன்னு போட்டிருக்கோம் மாடல், ஜி எயிட்டின்னு போட்டிருக்கோம், G eighty. So guys okay, அதெல்லாம் விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை பற்றியே பேசுறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் ஆர்டர் வந்திருக்கு. செகண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறோம். உடனே வந்துருச்சு, ரொம்ப டிலேலாம் ஆகலை. ஸோ அந்த செகண்ட் ஆர்டர் உடனே வந்ததால் இப்போ அதை தூக்கி கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் காட்டுது. ஸோ இதை போய்ட்டு நம்ம இப்போ பிக்கப் பண்ணிவிட்டு குடு குடுன்னு அகைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஓடி வரலாம். எவ்வளோ நேரத்தில் கொடுப்பாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரியல. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா மார்னிங் டைமில் இந்த டிஃபன் தான் நம்ம கவர் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே இது ரெண்டாவது ஆர்டர். பகல் டைமில் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷத்தில் தான் ஒரு ஆர்டர் முடியும் டோட்டலாக அப்படி இப்படின்னு. ஸோ இப்போ வந்து ஒன் ஹவரில் இது ரெண்டாவது ஆர்டர் எடுக்க போயிட்டுருக்கோம், which is good அப்படின்னு சொல்லணும். அண்ணன் எங்கேருந்து, அதாவது இப்போ நான் போயிட்டுருக்கேன்ல, இந்த கடையிலேருந்து தான் அண்ணனும் ஆர்டர் எடுத்துகிட்டு அன்றைக்கி வந்துச்சு. வண்டியை கொண்டு வந்து அவன் ஒருத்தன் குத்துனான். ஸோ அதுதான் கதை. இந்த இந்த இடத்துல தான் இருக்க கடை. நான் போய் இப்போ யூட்டர்ன் பண்ணிட்டு வரணும். வாங்க இப்போ இந்த ரெண்டாவது டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு வரலாம் ஜிஃபா. ஸோ மூணாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்க. இமாம் சவுத் காலேஜ்குள்ளே இருக்கிற ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். So third delivery complete. So fourth வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுறோம் நம்மளோட டார்கெட்டை. இந்த மாதிரி பில்டிங்குள்ளே வரும்போது ஏதோ இங்கிலீஷில் கீழே நம்பர் எழுதிருந்துச்சு, அது வரைக்கும் வந்தாச்சு. உள்ள வீடு நம்பரும் இங்கிலீஷில் இருக்குது, உடனே நம்மளால் பண்ணிட முடியும். அரபியே தெரியாதா நமக்கு, வேறு பேச தெரியும், படிக்க தெரியாதா? ஸோ பெரிய பிரச்சனை வந்துடும் அதில். ஸோ இந்த மாதிரி பில்டிங்குள்ளே பெரிய பெரிய நம்பர் எழுதியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த பில்டிங்கில் பாருங்கள் அரபியில் எழுதியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். இது வந்து நம்ம புதுசாக டெலிவரி வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வீடாக இருந்தால் லொக்கேஷனை பார்த்துட்டு கால் பண்ணி வெளியே வண்டி என்ன இருக்குன்னு கேட்டுடலாம். பட் இந்த மாதிரி இதில் ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல வேளை எனக்கு அறுபத்தி நாலுன்னு சொன்னாங்க, கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க போகலாம் இப்போ. ஸோ ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு இந்த ஐயா அஞ்சாவது ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு வழியாக இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து அந்த கேஏஎஃப்டி கிட்ட அந்த அப்துல்லா சிட்டின்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துன்னு போய்கிட்டு இருக்கோம். பார்க்க கொஞ்சம் இங்கே தாங்க இருக்குது, பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆனால் எட்டு கிலோமீட்டர் காட்டுது. என்னையா இது? பன்னெண்டு ரியாலுக்கு ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்துச்சு. நானும் டபுள் ஆர்டர் வந்தால் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் இப்போ போன இடத்துல ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சில இடத்துல நீங்கள் ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த செகண்ட் ஆர்டர் நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எதுக்கு ரிஸ்க்கு, ஃபஸ்ட்டு இதிலே போயிடுவோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இதை இதை ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டீங்க, ரெண்டாவது ஆர்டர் எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, வித்தின் ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்குள்ளே வந்தால் ரெண்டாவது ஆர்டர் எடுங்க. மேக்ஸ் டு மேக்ஸ் பத்து நிமிஷம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா செகண்ட் ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு தூக்காதீங்க. ஏன்னா பத்து நிமிஷம் ஆகியும் ஒருத்தன் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காரன் வந்து நமக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கான்னா அதுக்கு மேலேயே லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ரெண்டாவது எடுப்பீங்க. ஒரு வேளை அவனும் லேட் ஆகிற மாதிரி இருந்தான்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? பிரச்சனை தானே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செகண்ட் ஆர்டர் வருதுன்னா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அது ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு ஹைவேவோட கார்னரில் இருக்கீங்க, இப்படி அப்படி இருக்கீங்கன்னா அது கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கங்க. Because அதுவும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தில் முடிய வேண்டிய வாய் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோட்டுக்கு அந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி போட்டான்னா நீங்கள் ஒரு கஸ்டமரை ஏமாற்றிட்டு அந்த பக்கம் போயிட முடியும். அதுக்கப்புறம் பார்த்துட்டான்னா பிரச்சனை ஆகிடும். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் இதில் பார்த்து இந்த மாதிரி இதில் கொஞ்சம் உஷாராக தான் எடுக்க வேண்டியிருக்குது. இப்போ அந்த பில்டிங்கே ஒரு சுற்று சுற்றி வரணுங்க. அங்கே தெரிதா அந்த அப்துல்லா சிட்டியே ஒரு சுற்று சுற்றி இப்படி வரணும். பெரிய தலைவலி இது, பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ அந்த அஞ்சாவது ஆர்டரை கொடுக்கறதுக்காக கேஎஃப்டி அப்துல்லா சிட்டியில் வந்துட்டோம். பதினாறாவது ஃப்ளோருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுத்துட்டு போன்ட்டாங்க. வண்டியை பார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதில் டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ளோர்ஸ் தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஆப்போசிட்டில் இன்னொரு இது இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பயங்கர பெருசு. பா மேலே ஏற ஏற அப்படியே காது அடைக்குதுங்க. ஐயோ வாங்க வந்தாச்சு அப்பார்ட்மெண்ட்டில். அஞ்சாவது கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ பெரிய பில்டிங். நான் கூட அந்தாண்ட இன்னொன்று பெரிய டவர் இருக்குது, அங்கே தான் போகணும்னு நினச்சேன். பட் அங்கே போகல இது. எனிவே ஸோ வாங்க இப்போ இந்த ஆறாவது ஏதாவது அடிச்சிச்சுன்னா எடுத்துன்னு கிளம்புவோம் நம்ம. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பாடு வந்து வாங்கி வச்சுக்கலாம். மணி வந்து ஜஸ்ட் ஒன்று தான் ஆகுது. இன்னொரு ஒன்று ரெண்டோ ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட வேலையை பார்க்கலாம். மக்கான் மால்லேருந்து எங்கே அகீக்குக்கு போக சொல்கிறான். அகீக் அகீக் அகீக்கு அகீக்கு போகலாமா? வேணாம், டேஞ்சர் ஜோன், ரோடு ரொம்ப சுற்றி போகணும். ஸோ இங்கே இந்த அந்த பாகிஸ்தானி கடை இருக்குது. I think I think I think so இது வந்து பாகிஸ்தானியா இல்லை ஆப்கானிஸ்தான் ரெஸ்டாரண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கப்ஸாக கிடைக்குங்க. ஸோ அதனால் வந்து வாங்கி பா வண்டியில் போட்டுக்கலாம். அப்புறமா அண்ணன் வந்தாருன்னா எங்கன்னா பார்க் ஏற்கில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. வாங்க நேராக போய்ட்டு பீஃப் கப்ஸாக வாங்கிக்கலாம். நம்ம நேரமே வந்து சரியில்லைங்க. ஸோ அந்த பக்கம் கப்ஸா கடை தான் இருக்குது. உள்ளே போகிறேன், அதுக்குள்ளே முடிஞ்சிச்சுங்கிறாங்க. மணியை பாருங்கள் கொட்டை எழுத்துல. என்ன சொன்னா, யோ என்ன மூணு மணிக்கு வந்தால் காலி ஆயிடுச்சுன்னா இப்போ நான் ஒன்றரை மணிக்கு தானே வந்திருக்கேன், இது சாப்பிட்ற டைம் தானே அப்படின்றேன். ஏங்க பாஸ் தலைவே, காலையில் நாங்கள்லாம் வந்துட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் பீஃப் கப்ஸா ஸ்டார்ட் பண்ணிடுறோம், பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டான். அட பாவி பயல, பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருமா என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆர்டரை யாஸ்மினுக்கு எடுத்தோம். பதினஞ்சு ரியாலுக்கு இங்கேருந்து இப்போ யாஸ்மினுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்குள்ள அதிகமான காசு கொடுக்குறாங்க. இப்போ இதை எடுத்துட்டு எங்கேயா ரெஸ்டாரண்ட்டு ரியாக்ஷன் இதுக்குள்ளே தான் எங்கேனா இருக்கும். வாங்க எடுத்துன்னு கிளம்புவோம். ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் இருக்குது ட்ரைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நான் கூட ரியாக்ஷன்னு படிச்சு விட்டேன். அதை ஹோட்டல்காரன் முன்னாடி கொஞ்சம் அசிங்கமாக போச்சுப்பா. பெரிய பல்பாக ஒன்று வாங்கியாச்சு. Let's go G fame. இதை கொண்டு போயிட்டு இப்போ பத்தாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்புறம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போய் பார்ப்போம் நம்ம. வாங்க போகலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சு பதினொன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ பதினாலு ரியாலு பக்கமாக பார்க்க தெரியுது, பட்டு எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லி தெரியல. ஃபோர் ஃபிஃப்டி மீட்டரில் தான் கடை இருக்குது. மஷ்வி மஷ்வினாலே நல்லா பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. தாராளமாக நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ பார்ப்போம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆயிடுச்சு. ஸோ செம்ம பசி. நான் இப்போ இப்போ எதுக்கடா வீடியோ இப்போ ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்குறீங்க, ப்ரோ நான் ஹவுஸ் டிரைவராக இருக்கேன், இங்கேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறேன், போயிட்டு உங்களை மாதிரி நான் வரணும்னு இருக்கேன் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் என்னால் படிக்க முடிஞ்சிச்சு, bro give some confidence to other also வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகம் வந்து அவங்களும் வண்டி ஓட்டணும் அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கான்ஃபிடென்ஸில் வந்துட்டு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், தாராளமாக வாங்குன்னு. ஃப்ரீலான்சராக வந்தால் ஐடி போட்டு கொடுக்க நான் ரெடி. ரியாத்தை பொறுத்த வரைக்கும், தம்மாம் பொறுத்த வரைக்கும் ஐடி நான் ரெடி. பட் தான் சாரி தம்மாம் ரியாத். ஸோ ஐடிக்கு நான் வேணால் பொறுப்பேற்று போட்டு கொடுக்குறேன். தாராளமாக பைக் ஐடி போட்டு கொடுப்பாங்க, தாராளமாக சம்பாதிக்கலாம். டெய்லி முப்பது ரியால் அவங்களுக்கு பே பண்ணணும். இதில் என்கிட்ட வண்டி இருக்குது, அண்ணன் பிரதர்லாம் அப்படி இப்படின்னு இருக்கிறதால ரூம் அங்கே இங்கேன்னு பார்த்தா அப்படி இப்படின்னு சாப்பாடு கொஞ்சம் ஒரு ரூம்லேயும் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் சாப்பாடுன்னு சொல்லி பொழப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுது. இதுவே இப்போ நீங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரா செலவுகள் என்னவாக இருக்கும்? உங்கள்கிட்ட சொந்த வண்டி இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஸோ அதே மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம அந்த இது வெளியே வாயம்பா ஒருத்தன் கூட வரமாட்றான், வந்தால் போட்டுடலான்னு பார்க்குறேன். ஸோ சொந்த வண்டி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு நிறைய மிச்சமாகும். பட் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய செலவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஒன்று வேணும். நீங்கள் சொந்தமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரு மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வச்சு மாதம் முப்பதாயிரரூபா வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். வண்டி சொந்தமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யாருப்பா ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு இது அந்த வண்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காசு உங்களுக்கு அதிகமாகும். சாரி கொஞ்சம் லேக் அடிக்கிறேன், ஏன்னா வண்டி எல்லாம் முன்னாடி பின்னாடி பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதையும் பார்க்கணும், உங்கள்கிட்டையும் பேசணும். ஸோ அதுவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா இது இதுவே நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மாதம் ஆயிரம் ஒரு மினிமம் ஆயிரத்தி எழுநூறுபா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். Which is அது வண்டி மாடலோட பொறுத்து. நீங்கள் பழைய மாடலாக எடுத்தீங்கன்னா ஆயிரம் ஏழு கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ ஓரளவுக்கு நல்ல மாடல் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு முந்நூறு கிலோமீட்டர் இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு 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 வண்டி கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் போகும், ஓட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி வண்டி ரெண்ட்டுக்கு எடுக்கணும்னா மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு வச்சாகணும்.
எவ்வளோ சம்பாதிக்க முடியுன்றதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த கணக்கில் நீங்கள் கழிச்சிட்டு வாங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழாயிரம் ரியால் தாராளமாக எடுக்கலாம். எட்டாயிரம் ரியால் வரைக்கும் கூட எடுக்கலாம். அது வந்து நம்ம வேலை செய்கிறத பொறுத்து. என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பும் பார்த்துட்ருக்கேன், இதையும் பார்க்குறதால சில சமயம் நான் சீக்கிரம் கூட வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போலாம் நான் அப்படி பண்ணுறதில்ல, ஃபுல் டைம் பண்ணிட்டுருக்கேன். உங்களுக்கே தெரியும். காலையில் போனால் நைட்டு தான் வரேன். மதியம் ரூமுக்கெல்லாம் போகிறதில்ல. எப்போயோ ஒருத்தர் நேற்று ஒன்று தெரியாதனமாக போயாச்சு. ஸோ காலையில் போயிட்டு நீங்கள் நைட்டு வரைக்கும் வரீங்க, ஃபுல் டைமாக ஜாஹிஸ் ஓட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு இருபத்தி மூணு ஆர்டர் அப்படி இப்படின்னு முக்கி முக்கி அடித்தா போதும். முந்நூறு ரியால் மாதம் ஒம்பதாயிரம் ரியால். இருபது ஆர்டரே பிடிங்க, ஓகேவா? இருபது ஆர்டர் பிடிச்சா இரநூத்தி அறுபது ரியால் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கலாம். வச்சு ஒரு ஏழாயிரத்துக்கு மேலேயே சம்பாதிக்கலாம். இதில் என்னென்ன செலவு இருக்குது அப்படின்னா, சொந்த வண்டியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வாடகை வண்டியாக இருந்தால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் ஒரு நல்ல கண்டிஷன் வண்டி எடுக்கணும்னா வாடகைக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரியால் கொடுக்கணும். அதில் வந்து ஒரு ஏழ்நூறு ரியால் வரைக்கும், ஒரு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு which is ஏழ்நூறுவாய்க்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் அந்த ஒரு மாதத்துக்கு போட்டாகணும். அதுக்கப்புறம் சாப்பாடு செலவுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு ஹோட்டல்லே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அறநூறுலேருந்து எழுநூறு ரியால் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹோட்டல்லே நம்ம சீப்பாகவும் சாப்பிட முடியும். அதில் ஒரு முந்நூறுவாய்க்கு நானூறுவாய்க்கு கூட சாப்பிட முடியும். ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு ஐநூறுரூவான்னு அதுக்கு பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம் வாடகை இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படி இப்படின்னு சேர்த்து பிடிச்சாலும் ஒரு ஆறாயிரரூபா சம்பாரிச்சோன்னா மூணாயிரரூபா போய்டும். மூணாயிரம் ரியால் கையில் சேர்க்கலாம். வச்சு ஒரு எழுபதாயிரரூபா நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ இதுதான். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இங்கே இருக்காங்க, ரூம்லாம் கொடுக்குறாங்க, அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அந்த ரூம் காசை மிச்சம் பண்ணலாம். Which is மாதம் ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் பண்ணலாம். வந்தால் பணம் சம்பாதிக்க வழி தாராளமாக இருக்குது. கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்கிது. அதான் அப் டு you அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அவங்கவுங்க மேலே இருக்குது அதெல்லாம். ஸோ இதுதான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. தாராளமாக வாங்க, நல்லா சம்பாதிக்கலாம், தைரியமாக இருங்க. ரியாத்தில் இருந்தீங்கன்னா நான் இருக்கேன், நான் பேசி ஐடி வாங்கி தரேன். ஓகேவா கைஸ்? ஸோ பெரிய தலைவலியாக இருக்குதுங்க. வீட்டுக்கு போகிற போக்கில் சரி ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுத்தேன். மேடம் வாங்கிட்டு போயிட்டாங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. ஒரு கால் பண்ணேன், இந்தா போடுறேன்னாங்க. சரி வரல. ரெண்டாவது கால் பண்ணேன், இந்தா போடுறேன்னாங்க. சரி வரல. மூணாவது கால் பண்ணேன், ஏப்பா என் பேங்க்கில் ஏதோ ப்ராப்ளம் பழகுது, எல்லாத்தையும் ரீசெட் பண்ணியிருக்கிறேன், மறுபடியும் ரீசெட் பண்ணிட்டு எல்லாம் செட்டிங் பண்ணிவிட்டு மறுபடியும் அனுப்பிச்சி விட்றேன், வெயிட் பண்ணு அப்படிங்குது. நீ போ நீ போ நான் அனுப்பிச்சி விட்றேன், நேற்று நான் அப்படி தான் பண்ணேன் அப்படிங்குது. ஏம்மா நீ போயிடுவா, அது எனக்கு டன் ஆகணுமே, டெலிவரி டன் ஆகாது, அது பெரிய தொல்லை அது அப்படின்னேன். ஐயோ ஒரு ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருந்துருக்குனேனே, போச்சரா, ஏற்கனவே ஒன்றும் பே பண்ணல. ஓ எங்கந்திரா வரீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எர்ஃபி அந்தாண்ட இருக்குங்க. வைங்க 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 தலை. விதி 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 வந்து எப்படி விளையாடுது பாருங்க. அந்த வீடு தேடுதா, அங்கே தான் போயிட்டு டெலிவரி பண்ணேன். ஆட்டோமேட்டிக்காக தூக்குனதால அந்த கடை இப்போ இங்கே இருக்குது. இந்த பைபாஸில் இடம் இல்லாதனால போயிட்டு இப்போ நான் எட்டரை கிலோமீட்டர் போயிட்டு சுற்றி கித்தி அது கூட ரூட் இல்லை, இங்கே வந்து நிப்பாட்டிட்டு இதுக்கு மேலே நடந்து போக போகிறேன். என்னத்தான் சொல்கிறது, இன்றைக்கி நம்ம பட்டினியாக தான் கிடக்கணும்னு சொல்லி விதியே முடிவு பண்ணிடுச்சு. வேறு வழி இல்லை, அப்படியே போவோம். இப்போ நடந்து பார்த்து போகணும். வரேன்ட்டு ஸ்வங்கின்னு இப்படி வந்துட்டானா சோலி முடிஞ்சது. அப்படியே எட்டி பார்த்துட்டு போவோம். அவர் எட்டி பாடுறா, எவனும் இல்லை, ஆ போகலாம். ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ச்சே, ஒரு வழியா இந்த என்னத்தன்னு சொல்கிறது, திட்டவும் முடியல, மெல்லவும் முடியல, தின்னவும் முடியலைங்க. மணி வந்து இப்போ அஞ்சாயிடுச்சு. ஸ்டில் டிஃபனும் கிடையாது, இதுவும் கிடையாது. அப்பப்போ இந்த மாதிரி நடக்கும். ஒன்றும் பண்ண அப்பப்போ இல்லைங்க, அடிக்கடி நடக்கும். கொழுப்பு எனக்கு ஏன் கொழுப்பு தாங்க. நான் தான் நிப்பாட்டி வண்டியை டைமுக்கு சாப்பிட்டு இருந்திருக்கணும். ரெண்டரை மணிக்கு கரெக்டாக பிளான் பண்ண சாப்பிட்லான்னு, பட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை. அந்தாண்ட தான் கொடுத்தேன். இந்த ஏரியா ஃபுல்லாக நோண்டி போட்டு வச்சுருக்காங்க. நர்ஜிஸ்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு கேரளா ஹோட்டல் இருக்குது. கிடைச்சதை போட்டு வெளுத்து கட்டுவோம், கிடைச்சதை வெளுத்து கட்டுவோம். வாங்க ஜிஃபேன். இந்த கடையிலே உட்காந்துட்டோம், கேரளா கடையில் நம்ம உக்காரில். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உக்காந்தாச்சு. இங்கேயே வந்து சாப்பிடுவோம். கறி சொல்லியிருக்கேன், சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகலாம்.
वो गोश्त और बड़ा रोटी बोला था
भाई, थोड़ा रोटी பத்தலா. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இந்தாண்ட பக்கம் தான் சாப்பிட்டேன். அங்கேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு யூட்டன் போட்டாச்சு. யூட்டன் போட்டு இப்போ கிளம்புறோம். ஓட்டணும் போல் இருக்கு. மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாற்பத்தி ஒன்று ஆகி விட்டது. போயிட்டு படுக்கலாமா இல்லை என்னன்னு தெரியல, ஓட்டலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது மைண்டு. அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது மைண்டே. அரைக்குறை தூக்கத்தோடு இருக்கேன் இப்போ. சாப்பிட்டேன் வேற இல்லை, இல்லைன்னா இன்னும் ஒரு ஆறு ஆர்டர் தான் அடிச்சுட்டு நேரத்தோடு போய் சாப்பிட்டுட்டா, சரி படுத்துட்டா அது அப்படின்னு யோசிக்கிறேன். எச்சு அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ இந்த டைமில் டிராஃபிக் அதிகமாக இருக்கும் கைஸ். ஸோ போயிட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அகெயின் ரிட்டர்ன் வருவோம். வச்சு கொஞ்சம் நைட்டில் நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Let's go ஜிஃபேம், back to delivery. அப்பா தூக்கம் அடித்து நவுத்துதுங்க. பதினேழு முடிச்சாச்சு, பதினெட்டாவதுக்காக வெயிட்டிங்கு. ஸோ இப்போ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாவது அவர் அட்டன் பண்ணிட்டார். இப்போ தான் பதினெட்டுக்காகவே வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன ஏதுன்னு பார்ப்போம். அக்கௌண்ட்டில் வேறு வாலெட்டை ஜீரோ ஜீரோ பண்ணிட்டாங்க. நாளைக்கு மேபி நாலரை அன்றைக்கி காசை போட்டு விட்ருவாங்க. நானும் அப்படியே முழிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன், என்னடா பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக அப்படியே அவுட்ரு சிட்டியில் இருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே தான் நோக்கி போயிட்டுருக்கோம்னா அடுத்த சிக்னல் நேராக பாலம், பாலத்துலேருந்து அப்படியே நம்ம யாஸ்மின்குள்ளே போந்துடலாம். இப்போ இந்த நான் நிற்கிற இடத்துலேருந்து ஒரு கார் இப்படி ஒன்று போச்சுங்க. அப்போ இந்த பைக்காரன் இல்லை, அந்த பைக்காரன் இல்லை, நடுவில் இருக்கிற பைக்காரன் மட்டும் தான் இருந்தான். சிக்னல் ஆஃப் ஆயிடுச்சுங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இங்கே இருந்து இந்த இங்கே ரெண்டு பேர் காடுக்கு நடுவில் இந்த கேப்லேருந்து இப்படி வந்துட்டு அதுலேருந்து இப்போ இப்படி பூந்து போனான். இந்த ஆள் நடுவில் இருக்கவன் அரண்டுட்டான்.
ஜிஃபேம், ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பதினெட்டு பத்தொம்போது முடிச்சாச்சு. இருபதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்டானல்ஸ்க்கு வந்துச்சுங்க. ஸோ அந்த மெக்டானல்ஸில் வந்து போய் பிக்கப் பண்ண போகிறோம். ஸோ மெக்டானல்ஸ் இங்கே பாருங்கள். இன்னொன்று இப்போ பாப்பப் ஆச்சு, எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்வைப் பண்ணேன். பத்து ரியாலுக்கு இது வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக தான் ஸ்வைப் பண்ணேன், வந்துருச்சு. இதுவும் அதே மாதிரி பண்ணேன், வரல. அந்த அந்த ரெஸ்டாரண்ட் மேபி இந்த பக்கம் எங்கே இருக்குது. இது வந்து வாபஸ் அகைன் நம்ம வந்து நர்ஜிஸில் தான் இருக்கும். மதியம் வந்து கொடுக்க முடியாமல் அந்த ஒரு ஆர்டர் வந்து நான் சொன்னால அந்தாண்ட சைடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர் வந்து பற்றி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடுப்பாக ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் தான் பின்னாடி இருந்துச்சு. ஓகே அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டேபிளாக நம்ம தப்பிச்சு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே கேரளா ஹோட்டலில் ஒன்று இருக்குது. சில்லற காசு எதுனா இங்கே ஒன்று தேருதான்னு பார்ப்போம். எதுவுமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், தீமுலேருந்து ஒன்று வர வச்சுருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு ஹோல்டர் நம்ம வந்து சார்ஜிங்க்கு சொருவிக்கலாம். இதோட பாயிண்ட் வந்து இங்கே சொருவிட்டேன். இதில் இப்போ மூணு சொருவிக்கலாம். இங்கே பார்த்தா தெரியும், ஒரு சி டைப் ஒன்று வச்சுருக்கேன். சாரி, இந்த இடத்துல ஒரு சி டைப் ஒன்று வச்சுருக்கேன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தாண்ட சைடில் இன்னமும் இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு, டேரெக்டாக சி டைப் சொருவிலாம், அப்புறம் யூஎஸ்பி போர்ட்டு சொருவலாம். ஸோ நிறைய இது மல்டிபிள் இது பண்ணிக்கலாம். ஸோ தீமுல ஜஸ்ட் பதினஞ்சு ரியால், which is வந்து ஒரு முந்நூற்றம்பது ரியால் சம்திங் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ அது வந்து இங்கே எடுத்து அப்படியே அழகாக ஒட்டியாச்சு. ஸோ நம்ம வண்டிக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா டேஷ் கேம். ஸோ எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்கு வந்து புதுசாக ஒன்று வாங்கியாச்சு. ஸோ டேஷ் கேம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கேன். இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ இது வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். உள்ளேயும் வெளியும் ரெண்டுமே ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ இது ஒரு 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 இடத்துல பர்ஃபெக்டாக செட் பண்ணி அதுக்கு அப்படியே ஒயரிங் கொடுத்தோம்னா பவர் இந்த இடத்துல நம்ம சாக்கெட் கொடுத்துக்கலாம். ஸோ லென்த் இல்லை, ஒயரோட லென்த்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக லென்த்தாக இருக்குது. இது எவ்வளோ கடை வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மணிக்கு எப்படியும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ படுமட்டமான குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அந்தளவுக்கு மட்டமான குவாலிட்டியில் டென் எயிட்டி பி குவாலிட்டி தான். அதாவது நமக்கு ஜஸ்ட்டு பகலில் எல்லாமே தெரியும், நைட்டில் கொஞ்சம் கஷ்டம் தான், காஸ்ட்லியாக வாங்குறதுக்கு கையில் காசு இல்லை. அண்ணன் வண்டி இடிச்சதுக்கப்புறம் டேஷ் கேம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, ஸோ அதனால் அது வந்து வச்சுருக்கேன். ஸோ இது எப்படின்னா என்ன சொல்கிறது, பகலில் நம்ம மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி இடிச்சிட்டு சில பேர் நிற்பாங்க, ஓட மாட்டாங்க. ஸோ நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி காட்டுறதுக்கோசரம் இது. ஸோ எனிவே பார்க்கலாம் என்ன தானே. இப்போ போயிட்டு நான் வந்து ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அப்புறம் அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓட்டுவோம். ஓகேவா? ஸோ இருபது ஆயிடுச்சு, இரநூத்தி அறுபது ரியால் சம்பாரிச்சாச்சு. ஆமாம், இருபது இரநூத்தி அறுபது ரியால் இப்போ வரைக்கும் சம்பாரிச்சிருக்கோம். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பட் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரியால் இருக்காது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், வாலெட்டில் அறுபத்தஞ்சு ரியால் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க ஜீரோ பண்ணிட்டாங்க இன்றைக்கி. ஸோ இந்த காசை நாளைக்கோ நாளன்னைக்கோ வந்து கொடுத்துருவாங்க. எவ்வளோ வெட்டினாங்களோ அவங்களோட கமிஷன்லாம் வெட்டிட்டு மீதி வந்து சேரும். அதை இங்கே நான் கொஞ்சோண்டு பெட்ரோலுக்கு சாப்பாடுக்கு வச்சுட்டு மீதி ஊருக்கு அனுப்பணும், முக்கியமான செலவுகளை பார்க்கறதுக்காக. எனிவே ஜிஃபேம், ஸோ மீதும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா வீடியோ இந்த டைமே முடியுதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வளவலன்னு இழுக்க தேவையில்ல ஜிஃபேம். அரைச்ச மாவை தானே நம்மளே அரைக்கிறோம். நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அதை தானே பண்ணிகிட்டு இருக்கேன். பார்த்துக்கலாம், அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். பாய்.